ஞானப்பாலாகிய வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். 1 பேதுரு 2:3. ஒரு குழந்தை ஆரம்ப பள்ளியில் படிக்கும்போது ஆங்கிலத்தில் 26 எழுத்துக்களையும் தமிழில் 247 எழுத்துக்களையும் தெளிவாக முதலில் கற்றுக் கொடுப்பார்கள். பின்பு அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு முன்னேறி செல்ல செல்ல சிறிய வார்த்தைகளையும் வாசிக்க அந்த குழந்தை கற்றுக்கொள்ளும். அந்த குழந்தையானாலும் சரி, முனைவர் பட்டம் பயிலும் மனிதனானாலும் சரி, அதே எழுத்துக்களை தான் பயன்படுத்துவார்கள். அந்த எழுத்துக்களை கொண்டு லட்சக்கணக்கான வார்த்தைகளையும் கோடிக்கணக்கான கோர்வைகளையும் உருவாக்க முடியும். நாம் வசனத்தை கற்றுக்கொள்வதும் இதை போலவே தான். வசனத்தையும் வசனத்தின் கோர்வையையும் நன்றாக புரிந்து கொள்ளும் போது நமக்கு பல புது புது காரியங்கள் புலப்படுகின்றன. எவ்வளவாக வசனத்தை கற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளவாக நமது மனம் சத்தியத்தில் தெளிவுபடும். புதிதாக மனம் மாறி வந்த கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்ட போதனை எனினும் கடவுளின் வார்த்தை உயிருள்ளது என்றும் அந்த இறை வார்த்தை கடவுளுக்கு உரிய செயல்களை செய்ய நமக்கு ஊக்கமளிக்கிறது என்ற செய்தியும் 1 பேதுரு 2:1-5 வரை உள்ள பகுதி நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. குழந்தையின் உடல் வளர்ச்சிக்கு பால் எவ்வளவு முக்கியமோ அதுபோல மீட்பில் வளர வஞ்சகம் அற்ற ஞானப்பாலை தினமும் அருந்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம் என்ற முடிவே ஒருவரை திருமுழுக்குக்கு அழைத்து செல்கின்றது. மேலும் அவர் வளர இறைவார்த்தை குறித்து அறிந்திட தீவிரம் காட்ட வேண்டும். திருமறையின்படி தனது வாழ்வை அமைத்திட பயிற்றுவித்தல் மிகவும் அவசியமே. இறைவார்த்தை தேனிலும் இனிமையானது என சங்கீதக்காரன் எடுத்துரைக்கின்றார். பூக்களில் உள்ள தேனை தேனீக்கள் சுறுசுறுப்பாய் சேகரிப்பது போல நாமும் வேத வசனத்தை வாஞ்சையோடு வாசிக்க வேண்டும். புதிதாய் பிறக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலே உணவாக இருக்கும். குழந்தைகள் வளர வளர பாலை மறந்துவிடும். ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கின்ற குழந்தைகளைப் போல ஞானப்பாலாகிய வசனத்தில் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். தினந்தோறும் திருமறையை கருத்தாய் வாசித்து ஜெபத்தோடு தியானித்தால் தூய ஆவியர் நம்மை சத்தியத்தின் பாதையில் வழிநடத்துவார். ஜெபம். வாழ்வு தரும் வார்த்தையாய் இவ்வுலகில் வந்த விடிவெளியே, உம் வார்த்தைப்படி வாழ்ந்து உமது ஆசியை பெற உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.